العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم. وقد ورد الخبر في الأثر حاسبوا قبل أن تحاسبوا. آمنا بالله. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அன்னாரை முழுமையாக நேசித்து முறையாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லடியார்கள் நம் எல்லோரின் மீதும் அல்லாஹனுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை உலக வாழ்க்கையில அவருடைய வாழ்க்கை அல்லாஹ் ரசூல் எப்படி உத்தரவிட்டிருக்கிறார்களோ அதன்படி வாழ வேண்டும் என்பதும், தன் வாழ்க்கையில் பாவக்கரைகள் படியாமல் இந்த உலகத்தை விட்டும் பிரிய வேண்டும் என்பதும் அவருக்கு விதிக்கப்பட்ட செய்தி. அதற்குத்தான் நபிமார்கள் வந்தார்கள், அதற்குத்தான் வேதங்கள் வழங்கப்பட்டது. அப்படி என்றால் ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலேயும் இஸ்லாம் வகுத்த அந்த வாழ்வியல் நெறிகளுக்கேற்ப என்னுடைய வாழ்க்கை அமைப்பெற்றிருக்கிறதா என்று தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்வது அவசியம் இல்லையா? ஒரு வியாபாரி வியாபாரம் செய்கிற போது கொள்முதலு வியாபாரம் லாபம் இருக்கிறதா என்று கணக்கு பார்க்கிறாரா இல்லையா? அதுபோல் ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கை இஸ்லாம் வகுத்து கொடுத்த அந்த பாதையில் செல்கிறதா என்பதை ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். குரானும் ஹதீஸும் இதை பல்வேறு கோணங்களில் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. அரபியில் இதை தஸ்கியத்து நஃப்ஸ் என்று சொல்வார்கள். தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக் கொள்வது, உள தூய்மை, மன தூய்மை என்றெல்லாம் சொல்லப்படும். இது எந்த அளவுக்கு முக்கியம் என்று சொன்னால், குரானில் மட்டும் சுமார் 59 இடங்களுக்கு மேல் அல்லாஹு தாலா சுய பரிசோதனை பற்றி பேசுகிறான் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். என்னுடைய வாழ்க்கை இஸ்லாம் வரையறுத்த அந்த கோடுகளுக்கு உட்பட்டதாக இருக்கிறதா என்று ஒரு முஸ்லிம் ஒவ்வொரு கட்டத்திலேயும் அவன் சோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை ஹதீசுகள் நிறைய வலியுறுத்தி இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படி என்றால் நாம் உலகத்தில் எந்த துறையில் வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த நாட்டில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா என்னுடைய சொல், என்னுடைய செயல், என்னுடைய சிந்தனைகள் அது இறைவனிடத்தில் அங்கீகரிக்கப்பட்டதா, இறைவன் நாளை இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்வானா என்று என்னை நானே கேள்வி கேட்டுக்கொள்ளக்கூடிய மனோநிலை, அந்த சிந்தனை அவசியம் என்பதை நமக்கு குர்ஆனுடைய வசனங்கள் உணர்த்துகிறது. இன்னும் சொல்ல போனா மனிதனுக்கு இருக்கக்கூடிய சிறப்பம்சமே அதுதான் இல்லையா? நீங்கள் என்றைக்காவது கேள்விப்பட்டு இருக்கிறீர்களா? ஒரு சிங்கம் ஒரு மானை வேட்டையாடுகிற போது, ஐயையோ ஒரு மானை வேட்டையாடுறமே, நம்ம வேட்டையாடுறது நியாயமா, அது முறையா, மானுக்கு வலிக்குமே, இப்படியெல்லாம் யோசிச்சிருக்குமா? கிடையாது. ஆடு மாடுகள் புல்லை தின்கிறதே, இது நம்ம முதலாளியுடைய தோட்டம் தானா, இல்லை நம்ம எஜமானர் வளர்த்த செடிதானா, இல்லை வேற யாரேனும் ஒருவருடைய செடியை நாம் சாப்பிடுகிறோமா, புல்லை சாப்பிடுகிறோமான்னு யோசிச்சிருக்கா? கிடையாது. அதற்கு அது கடமையும் கிடையாது. ஆனால் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அவர் உண்ணக்கூடிய உணவு, உடுத்துகிற உடை, அவரது வியாபாரம், அவரது செயல்பாடுகள் அனைத்துமே விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறது. அவர் யோசிக்கணும், நான் இதை சாப்பிட்றேனே, இது எனக்கு ஹலால் தானா, என் கைக்கு வந்திருக்கிற இந்த பொருள் எனக்கு அனுமதிக்கப்பட்டதா, அன்பளிப்பாக வழங்கப்பட்டிருந்தாலும் என் மார்க்கத்தில் இது அனுமதிக்கப்பட்டதா என்று தன்னை ஒரு முறை சுய விசாரணை செய்து கொள்வது ஒரு மூமினின் அடிப்படை கடமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டு துணி ஹராம் தாங்க, அன்பளிப்பாக வந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா கொடுத்து விட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா திரும்ப கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், பட்டு துணி ஆண்களுக்கு ஹராம்னு நீங்க தானே சொன்னீங்க? ஆமா. அப்புறம் எனக்கு அன்பளிப்பா கொடுத்தீங்க, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு கொடுங்கிறதுக்காண்டி உங்களுக்கு கொடுத்து விட்டேன். உங்களுக்கு கொடுத்து விட்டதால் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல, உங்கள் வீட்டில் உள்ள பெண்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளட்டும் என்பதற்காக வேண்டி வழங்கினேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒரு முஸ்லிமுக்கு ஒவ்வொரு கட்டத்திலே இந்த சுய பரிசோதனை, தன்னைத்தானே கேள்வி கேட்டுக் கொள்ளக்கூடிய அந்த சிந்தனை முக்கியம். கண்ணியத்திற்குரியவர்களை, மனிதர்கள் தவறிழைக்கிறார்கள், ஆனால் அது தவறு என்று புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பாக்கியசாலிகள். ஏன்னா நபிமார்களுடைய சரித்திரங்களை பற்றி குர்ஆன் பேசுகிற போது நபிமார்களே அப்படி இருந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏக இறைவனை எப்படி அறிந்தார்கள் என்று பேசுகிற போது அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த மக்களை போலவே இது நட்சத்திரம் எனது கடவுள் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசித்தார். அந்த மக்கள் அப்படித்தான் நம்புனாங்க, நட்சத்திரம் என்னுடைய கடவுள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யோசித்தார்கள், நட்சத்திரம் இரவில் தோன்றுகிறது, பகலில் மறைகிறது. உடனே பிரகடனம் செய்தார்கள், மறையக்கூடியது என்னுடைய இறைவனாக இருக்க முடியாது. இன்னிலா வஹிப்புல் ஆஃபிலீன், மறையக்கூடியதை என்னுடைய இறைவனாக, என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பாக நான் ஏற்றுக்கொள்ள தயார் இல்லைன்றாங்க. அடுத்து சந்திரனை பார்த்தார்கள், ஆஹா சந்திரன் ஒரு கடவுளாக இருக்க முடியும் என்று யோசித்தார்கள், அதுவும் மறைந்தது இல்லையா? சொன்னாங்க, என்னுடைய இறைவன் எனக்கு வழிகாட்டாவிட்டால் நேர்வழி பெற முடியாது. குர்ஆன் சொல்லுகிறது. சூரியனை பார்த்தார்கள், இது கடவுளாக இருக்குமோ நினைச்சாங்க, அதுவும் மறைஞ்சிருச்சு. மாலை நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, நான் ஓர் இறைவனின் பக்கம் திரும்புகிறேன், படைப்பினங்களை இறைவனுக்கு நிகராக்குவதை விட்டும் நான் ஒதுங்கிக் கொள்கிறேன் என்று பொது பிரகடனம் செய்தார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில தான் பயணிக்கக்கூடிய பாதை சரியானதா என்பதை சிந்தித்து செயல்படுத்த வேண்டும் என்பதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைப்புகளை சிந்தித்தது ஒரு முன்னுதாரணம் இல்லையா? நம்மளை நாமே கேள்வி கேட்காமையே போயிட்டே இருந்தான்னு வைங்களேன், ஒரு கட்டம் வரும், அல்லாஹ்விடத்தில் போய் நிற்கிற போது அவன் கேள்வி கேட்பான். அப்பதான் நமக்கு தெரியும், ஓ இதெல்லாம் தப்பு போல, இதெல்லாம் செய்யாம இருந்திருக்கலாம் போல, நான் உலகத்தில் வேறு வாழ்க்கை வாழ்ந்திருந்தால் நன்றாக இருக்குமே என்றெல்லாம் புலம்புவார்கள் என்று வருகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, நபிமார்களின் வாழ்க்கை அவர்கள் தங்களுடைய சமூகத்திற்கு முன்னோடியாக திகழ்ந்தார்கள். நமக்கு தெரிந்த நிகழ்வு தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இந்த சிலை வணக்கம் புரியக்கூடிய கொள்கை தப்பானது, பல விதத்துல சொல்லி பார்த்தாங்க. ஒரு கட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாம் உடைச்சாச்சு, ஒரே ஒரு பெரிய சிலையை மட்டும் விட்டு வச்சுட்டாங்க. குர்ஆன் சொல்லுகிறது இந்த சரித்திரத்தை. வெளியூருக்கு போன மக்கள் உள்ள வந்து பார்த்தா சிலையெல்லாம் உடைஞ்சு கிடக்குது.
ஒரே ஒரு பெரிய சிலை மட்டும் அப்படியே உடையாம நிக்குது. அது மக்கள்லாம் கேட்டாங்க, யார் இந்த சிலைகளெல்லாம் உடைச்சது? கூடவே இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, எனக்கு என்னமோ அந்த பெரிய சிலை தான் உடைச்ச மாதிரி தெரியுது. பல் ஃபேலவு கபீரு மாதா, அதோ இந்த சிலை தான் உடையாம இருக்கு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றாங்க, ஃபஸ்அலூஹும் இன்கானு யன்திகூன். நீங்க வேணா கேளுங்க, கேட்டு பாருங்க, ஏன் உடைச்சேன்னு கேளுங்க. இன்கானு யன்திகூன், அது பேசினால் கேட்டு பாருங்கள். சொன்ன உடனே அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு விதமான அதிர்ச்சி. குர்ஆன் சொல்லுகிறது, ஃபரஜவு இலா அன்ஃபுஸிஹிம், ஒரு நிமிடம் தங்கள் மனசாட்சியை பார்த்து எல்லோரும் கேட்டார்கள், ஆஹா, இந்த சிலை பேசாத பேசாத சிலையை நம்ம வணங்குறோமே, இவ்வளவு பெரிய அநீதக்காரங்களா நீங்க இருக்கிறீங்களே என்று அந்த மனிதர்களே தங்களை தாங்களே சுய விமர்சனம் செய்து கொண்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹ் நாடனுமே, அல்லாஹ் நாடன் இல்லையா? அந்த சுய விமர்சனம் ஒரே நிமிஷத்துல தலைகீழா மாறிடுச்சு. அவனுக்கு தெரியுது, இந்த சிலை பேசாது, சக்தி இல்லாத சிலையை வணங்குறோம் என்று ஒரு நிமிடம் அவன் நேர்வழி பெற்றான், திருந்தினான். இருந்தாலும் இந்த சிலை தான் பேசாதுன்னு தெரியுமில்ல, அப்புறம் ஏன் கேட்க சொல்றேன்னு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே திரும்பி விட்டார்கள் என்று குர்ஆன் சொல்கிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, நபிமார்கள் தங்களின் வாழ்க்கையில எல்லா கட்டங்களிலேயும் தங்களை சுய விமர்சனத்திற்கு உள்ளாக்கினார்கள். நபிமார்கள் நல்லோர்கள் தங்களை தாங்களே கேள்வி கேட்டுக் கொண்டார்கள். அதனால் தான் இந்த உலகத்தில் அவர்கள் ஒப்பற்ற மனிதர்களாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நமக்கு அது கட்டாய கடமை. என்னுடைய தொழுகை அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறையில் தொழுதிருக்கிறேனா என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். நான் செய்த விக்ருகள், தஸ்பீகுகள் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க முறையில் என் மனோநிலை இருந்ததா? சங்கைக்குரிய பெருமக்களே, இது கொஞ்சம் கஷ்டம்தான். பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் கேட்க ரொம்ப எளிமையாக இருக்கும், கடைபிடிப்பது கஷ்டம். ஆனா கட்டாயமான ஒரு காரியம். ஏன் தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, நாளை கியாமத்து நாளில் மனிதர்கள் அவர்கள் செய்த அமல்களோடு அல்லாஹ்விடத்தில் வருவார்கள். என்னங்க அமல் இருக்கு? நம்ம செஞ்ச செயல், நம்ம சொன்ன சொல், உறுதியாக நாம் எதை நினைத்தோமோ அது, இந்த மூணு தான், வேற ஒன்றும் கிடையாது. அல்லாட்ட வந்து நிற்கும் போது நீ என்ன யோசிச்ச, என்ன செஞ்ச, என்ன பேசுனேங்கிற இந்த அமலை வச்சா இது முழுக்க முழுக்க நன்மைக்குரியதாக இருக்க வேண்டும் இல்லையா? அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை நம்ம எல்லோருக்கும் தருவானாக. ஏன்னா குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் பிமா கஸபத் ரஹீனா, எல்லா ஆன்மாக்களும் அவர்களுடைய அமல்களோடு தான் இருக்கிறது. ஊருக்கு நான் உபதேசம் செய்யலாம், ஆனால் என்னுடைய செயல்தான் அல்லாஹ்விடத்தில் பேசும். நீங்கள் செய்த காரியத்தை வைத்து என்னால் ஒரு இன்ச்சு கூட முன்னேற முடியாது.
என்னுடைய சொல், என்னுடைய செயல்தான் அல்லாஹ்விடத்தில் நன்மைக்குரியதாக தீமைக்குரியதாக முடிவு செய்யப்படும். ஏன்னா இன்னைக்கு பிறரை பற்றி நிறைய பேசுறோம். சோசியல் மீடியாலெல்லாம் விமர்சனம், கருத்துக்கள், ஆய்வுகள் எடுத்துக்கிட்டா அடேங்கப்பா PhD முடிச்சிருப்பார் போல என்று சொல்லப்படுகிற அளவிற்கு ஒரு கருத்து பேசுறார். ஊருக்கு உபதேசம் நிறைய செய்யறாரு, சமூக இயக்கங்கள் நிறைய பெருகிவிட்டது. ஆனா மார்க்கம் கேட்கிறது, உங்களுக்கு உங்களை பற்றி தெரியுமா? சமூகத்தை பற்றி இவ்வளவு பேசுறீங்களே, உங்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? குர்ஆன் சொல்லுகிறது, அலைக்கும் அன்ஃபுஸக்கும், முதலில் உங்களை பற்றி நீங்கள் சரியாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களின் நன்மைகள் என்ன, பாவங்கள் என்ன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிறரை பற்றி கவலைப்படுவதை அடுத்த கட்டமாக பார்த்துக் கொள்ளலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, இதை இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் சமூகத்தை பற்றி மட்டுமே யோசிக்கிறார், தன் பிள்ளைகளை பற்றி மட்டுமே யோசிக்கிறார், தன் தொழிலாளிகளை பற்றிமே யோசிக்கிறார். ஆனால் அந்த முதலாளி நேர்மையா இல்லை. தன் சமூகத்தை பற்றி யோசிக்கக்கூடிய தலைவர் அவர் நேர்மையாக இல்லை. தன் மாணவர்களை பற்றி கவலைப்படுகிற ஆசிரியன் அவன் ஒழுங்கு தவறுகிறான் என்றால், தன் பிள்ளைகளை பற்றி யோசிக்கக்கூடிய தந்தை பொறுப்பில்லாமல் இருக்கிறான் என்றால் அவர் தந்தையே அல்ல. அத்தா சொல்றாரு, வாழ்க்கையில ரொம்ப பொறுப்பா ஒழுக்கமா கவனமா இருக்கணும். பையன் அமைதியா கேட்டுக்கிட்டே இருக்கான். கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பார்க்கறான். அத்தா போய் 2 வருஷம் கழிச்சு இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஒரு நாள் கூட வீட்டுக்கு செலவுக்கு காசு கொடுக்கல. இடையில அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னன்னு கேட்கல. அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்தாங்க, அதை பத்தி எந்த விசாரணையும் இல்லை. வந்த மனுஷன் என்ன பேசுறாரு, உபதேசம் பொறுப்பா இருக்கணும்னு பேசுறாரு. இப்ப இந்த பையனுக்கு என்ன தோணும்? மார்க்க உலமாக்கள் அறிஞர்கள் எழுதுகிறார்கள், பொறுப்பற்ற நீங்கள் பொறுப்பை பற்றி பேசுகிற போது அங்கே பொறுப்புணர்வு தலை தூக்காது, உங்களை பற்றி அவநம்பிக்கை அதிகரிக்கும். ஓ, பேசினா போதும் இந்த உலகம் நம்மை ஏற்றுக்கொள்ளும் போல செயல்படுத்த தேவையில்லை என்கிற தவறான முன்மாதிரியாக நீங்கள் மாறிவிடுகிறீர்கள். அப்ப அவன் தப்பு செய்வான், அதான உண்மை. மருத்துவர் கேட்கிறாரு, என்னங்க பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் செல்லு பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறான். அப்படியா? ஆமா. நீங்க என்ன செய்வீங்க? நான் சொல்லுவேன். இப்ப நான் இவங்க நைட்டு 11 மணி வரைக்கும் இவங்க செல்லு பார்ப்பாங்க. செல்லு பார்க்க வேண்டாம்னு நம் பிள்ளைகளை பார்த்து சொன்னால் ஒரு தந்தை தாய் என்ன செய்ய வேண்டும்? முதல்ல நாம் அந்த வேலையை செய்யக்கூடாது, அப்படிதானே? அதுதானங்க முறை. இவர் 11 மணி வரைக்கும் 12 மணி வரைக்கும் செல்லு பார்த்தா நீங்கள் அந்த பிள்ளைகளை ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற போது அது எப்படி உண்மையான ஒழுங்காக இருக்கும்?
மருத்துவர்கிட்ட ஒரு பையனை கூப்பிட்டு வராங்க. என்னங்க கம்ப்ளைண்ட்? பையன் ரொம்ப ஹார்ஸா பேசுறான், கெட்ட வார்த்தைகள் நிறைய பேசுறான். அந்த அம்மா சொன்ன உடனே டாக்டர் கேட்டாரு, கெட்ட வார்த்தை வீட்டில் ஏதாவது பேசுவீங்களா? இல்லை இல்லை, நாங்கெல்லாம் பேச மாட்டோம், எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் அப்பப்போ ஃபோனில் பேசும்போது அப்படியா பேசுவார், அதை பார்த்து தான் கற்றுருக்கான். சங்கைக்குரியவர்களை, குர்ஆன் கற்றுத் தருகிறது, பிறருடைய சீர்திருத்தத்திற்கு முன்னாலே உங்களை நீங்கள் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். பிறரை விமர்சிப்பதற்கு முன்னால் என்னை நான் விமர்சித்துக் கொள்ள வேண்டும். என் குடும்பத்திலிருந்து நான் தொடங்குகிறேன் இல்லையா? ஏன்னா பெருமானாருடைய காலத்துல குர்ஆன் இறங்கி கொண்டிருந்தது, நபிமார்கள் இருந்தார்கள், அப்பப்ப தலையில குட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நமக்கு தெரியும், மஸ்ஜித் நபவியில பேரிச்சம்பழம் கொண்டாந்து வைக்கிற பழக்கம் இருந்துச்சு. விவசாயிகள், அன்சாரிகள் பேரிச்சம்பழம் கொண்டாந்து வைப்பாங்க. எதற்கு? பள்ளிவாசலுக்கு தொழுகு வர்றவங்க, ஏழை மக்கள், அந்த பள்ளிவாசல்ல நடந்து கொண்டிருந்த மதரசா மாணவர்கள் அதிலிருந்து எடுத்து சாப்பிடுவார்கள். அப்போ இன்னைக்கு நீங்க அரபு நாடுகள்ல போனா தெரியும், பேரிச்சம்பழம் வைக்கிற பழக்கம் இருக்கா இல்லையா பள்ளிவாசல்ல? ஏன்? அன்னைக்கு வச்ச பழக்கம் தான். கட்டி தொங்க விட்டுருவாங்க, வர்றவங்க எடுத்து சாப்பிடுவாங்க. யார் அந்த பேரிச்சம்பழங்களை வைத்தார்களோ அவர்களுக்கு நன்மை எழுதப்படும் இல்லையா? அல்லாஹுக்கு இவர்கள் தர்மம் செய்ததாக பொருள் குர்ஆன் சொல்லுகிறது. அப்படி இருக்கும்போது சில பேர் என்ன நினைச்சாங்க, கீழே போற மாதிரி ரொம்ப மட்டமான தரமற்ற பேரித்தம்பழங்கள் கீழே போறதுக்கு பள்ளியாசல் வேண்டிய கட்டுவோன்னு வச்சாங்க. குர்ஆன் சொல்லுகிறது. அதை எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப பழசா, புழு பிடிச்சு போனதா, கெட்டு போனதா இருக்கும். குர்ஆன் சொல்லுகிறது, மூமின்களே, நீங்கள் பரிசுத்தமானதை தர்மம் செய்யுங்கள். வலா தயம்மமுல் ஹபீஸ மின்ஹு துன்ஃபிகூன், நீங்கள் தர்மம் வழங்குவதில் மட்டமானதை வழங்காதீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் அதோட நிறுத்தல, அடுத்து சொல்றான், அதை உங்க கையில கொடுத்தா நீங்க எப்படி வாங்குவீங்க? கண்ணை மூடிக்கொண்டு வேண்டா வெறுப்பா வாங்குவீங்க இல்லையா? வலஸ்தும் பிஆஹிதி இல்ல அன்துகமிலு பி, பார்வையை தாழ்த்திட்டு கண்ணை மூடிட்டு ரொம்ப வெறுப்பா வாங்குவீங்க. உங்களுக்கு கசப்புன்னா பள்ளிவாசல் இருக்கிறவங்களுக்கு அது இனிப்பா என்று அல்லாஹ் தலையில் கொட்டுகிறான். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறக்கூடிய காரியங்களில் சில நேரங்கள் சில பிழைகள் நடக்கலாம். அதை குர்ஆன் என்று திருத்தியது நபிமார்கள் திருத்தினார்கள். இன்றைக்கு யாருங்க நம்முடைய பிழைகள் நமக்கு தெரிகிறதா? அல்ஹம்துலில்லாஹ், அதை சரி செய்து கொள்ள வேண்டும். தன்னை சரி செய்து கொள்ளாத ஒரு தந்தை, தன்னை சீர்படுத்திக் கொள்ளாத ஒரு தலைவன், தன்னை சரி செய்து கொள்ளாத ஒரு தாய், அவர்கள் பிறரை திருத்துகிறார்கள், பிறரை குறை சொல்கிறார்கள் என்றால் அவர்கள்தான் முதலில் நாசத்தில் இருக்கிறார்கள். பெருமானார் சொன்னாங்க, மக்கள்ல பார்த்து சொல்லுவாங்களாம், ஹலக்கன்னாஸ், மக்கள்லாம் நாசத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள், பாவத்தில் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று ஒருவர் சொன்னால் பகுவ அஹ்லகும், அவர் தான் அந்த நாசத்தில் முதன்மையானவர்.
மக்கள் பாவத்துல தான் இருக்கிறாங்க, ஆனால் இவர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், தன்னை மறந்து விடுகிறார். தமிழ்ல வேடிக்கையா சொல்லுவாங்க, இந்த ஊசியை பார்த்து சல்லடை சொல்லிச்சான், உங்க உடம்புல பாரு ஒரு ஓட்டை இருக்குன்னுச்சான். யாரு? சல்லடை ஊசியை பார்த்து சொல்லிச்சான், உன் உடம்புல ஒரு ஓட்டை இருக்குன்னு. சல்லடை உடம்புல அத்தனை ஓட்டை இருக்கா இல்லையா, அதை மறந்துருச்சு. ஊசியை பார்த்து பத்தி அவன் உடம்புல ஒரு ஓட்டை இருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய சமூக இயக்கங்களை நாம் சாடுகிறோம். ஒரு அரசியல்வாதி பேசுறார் எதிர்கட்சியை பத்தி, நம்ம என்ன கேட்போம்? உனக்கு அதை பத்தி பேசுறதுக்கு தார்மீக ஒழுங்கு கடமை தகுதி இருக்கிறதான்னு கேட்கிறோமா இல்லையா? கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்பதற்கு முன் குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் உங்களை கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். அலைக்கும் அம்புசக்கும், உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். என்னை நானே கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டும், என்னுடைய தவறு எனக்கு தெரிய வேண்டும் மற்றவர்களுக்கு தெரிவதற்கு முன்னால். யார் அப்படி தங்களை தாங்களே கேள்வி கேட்டுக் கொள்ளக்கூடிய மனோநிலையில் இருக்கிறார்களோ, குர்ஆன் அடுத்து சொல்லுகிறது, லா எல்லோருக்கும் மன் தல்ல இதகத்ததைத்தும். உலகமே பாவமான வழியில போனா கூட உங்களை இது பாதிக்காது. ரொம்ப அழகான வார்த்தை, அல்லாஹ் தருகிற வாக்குறுதி. இன்றைக்கு பாவமான உலகம் சந்தேகமே இல்லை. உலகத்தினுடைய பாவத்தை, உலகத்தினுடைய ஓட்டத்தை பார்த்து கொண்டிருந்தால் அது என்னையும் அடித்து சென்று விடும். தப்பிப்பதற்கு என்ன வழி? நான் சரியாக இருக்கிறேனா? என் சொல் செயல் குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் மார்க்கத்திற்கும் பொருத்தமாக இருக்கிறதா? நல்லோர்கள் காட்டி தந்த பாதையில் நான் செல்கிறேனா என்று என்னை நான் விசாரணை செய்து கொண்டே இருந்தால், சங்கைக்குரியவர்களே, உலகத்தினுடைய பாவங்கள் என்னை பாதிக்காது குர்ஆன் சொல்லுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்குனாங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தானே. ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில உட்கார்ந்திருக்காங்க, வீட்டுக்கு போகிறார். போன கொஞ்ச நேரத்துல புலம்பிக் கொண்டே வருகிறார். நாஃபக்கா ஹன்லலா, நாஃபக்கா ஹன்லலா, ஹன்லலா முனாஃபிக் ஆகிவிட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு இதை கேட்டோடனே அதிர்ச்சி. ஏன்னா அந்த காலத்துல முனாஃபிக்கீன்கள் என்பவர்கள் இருந்தார்கள், நயவஞ்சகர்கள் இருந்த காலம். என்ன இன்னொரு வார்த்தை சொல்றீங்க? பெருமானார் இடத்தில் வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் நயவஞ்சகன் ஆயிட்டேன்னு பயப்படுறேன், ஏன் அப்படி சொல்றீங்க? அவர் சொன்ன வார்த்தை முஸ்லிம் ஷெரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் சொல்லுகிறார், நாயகமே, உங்களோடு உட்கார்ந்து பேசுகிற போது நீங்கள் சொர்க்கத்தை பற்றி பேசுகிறீர்கள், நரகத்தை பற்றி பேசுகிறீர்கள். எங்களுக்கு சொர்க்கமே கண்ணுக்கு முன்னால் காட்சி தருகிறது. நரகத்தை பற்றி பேசுகிற போது நரகத்தின் அச்சம் வருகிறது. ஆனா உங்களை விட்டு விலகி போயிட்டா மனைவி மக்களோட பேசுறோம், பிள்ளைங்களோட விளையாடுறோம், வியாபாரத்தில் ஈடுபடுறோம், ரொம்ப சகஜமாக மாறி விடுகிறோமே. அப்ப இது ஒரு விதமான நயவஞ்சகத்தன்மை தானே. பள்ளிவாசலில் இருக்கிற போது அதே இரையச்ச உணர்வு வீட்டில் இல்லையே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னிடத்தில் இருப்பதைப் போலவே வீட்டிலும் மற்ற இடங்களிலும் இருந்தால் லசாஃபஹத்துஹுமுல் மலாயிகா அலா புருஷிக்கும் வஃபி துருக்கிக்கும், நீங்கள் இங்கே இருப்பதைப் போல் அங்கேயும் அதே உணர்வோடு இரையச்சத்தோடு விழிப்புணர்வோடு இருந்தால் மலக்குகள் உங்கள் படுக்கையில் வந்து உங்களை முசாஃபா செய்வார்கள். நீங்கள் நடந்து செல்கிற போது உங்களை முசாஃபா செய்வார்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா அப்படி இருப்பது எல்லா மனிதர்களுக்கும் எல்லா நேரங்களிலும் சாத்தியம் இல்லை. யா ஹல்லலா சாத்தன் பசாத்தன், சில நேரம் இப்படி சில நேரம் அப்படி இருக்கிறதான். நான் இந்த வார்த்தை இந்த காலத்துக்கு பொருந்தாது. அவர்கள் இருந்தது வேறு. வீட்டில் இருக்கிற போது அல்லாஹுடைய ரசூலோடு இருந்ததை போல் இருக்க முடியவில்லையே என்கிற வருத்தம் இருக்கிறதா இல்லையா? சங்கைக்குரியவர்கள், அதுதான் கவனிக்கத்தக்கது. அல்லாஹுடைய ரசூல் அவர்களிடத்தில் இந்த மனோநிலை இல்லையே என்கிற வருத்தம் சங்கைக்குரியவர்கள், அந்த சிந்தனை இன்றைக்கு தேவை. தவறு செய்கிற ஒருத்தருக்கு தவறுன்னு தெரியுதுங்க, என்ன சொல்றாரு, அது சகஜம் என்று அவர் கடக்கிறார் என்றால் சங்கைக்குரியவர்களை மிக ஆபத்தான மனோநிலை. தவறு என்று தெரிகிறது, பாவம் என்று தெரிகிறது, முறையற்றது என்று தெரிகிறது. இன்னைக்கெல்லாம் இப்படி இருந்தா தான் வாழ முடியும். இவர் ஒரு பஞ்ச் டைலாக் சொல்ல, தன்னுடைய பிள்ளையை உருவாக்குகிறார், தன்னுடைய தொழிலாளியை உருவாக்குகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன் எச்சரிக்கிறது, உலகம் எப்படி வேணா போகட்டும், நீங்கள் நீதமாக சரியாக சீரான பாதையில் செல்லுங்கள். அப்படி செல்லுகிற போது வெளிரங்கத்துல கொஞ்சம் நட்ட மாதிரி தெரியும். லா எதிர்க்கும் வந்தல்ல இதகத்ததைத்தும். பொய் சொல்லாமல்லாம் வியாபாரம் பண்ண முடியுமா சார் கேட்கிறாங்க. வட்டி இல்லாமல்லாம் வியாபாரம் செய்ய முடியுமா கேட்கிறார்கள். பதில் சொல்வதற்கு சங்கடமாக இருக்கிறது. சங்கைக்குரியவர்களை, பொய் சொல்லாமல் வியாபாரம் செய்ய முடியும், மார்க்கம் கற்றுத் தருகிறது. என்ன சொல்லணுங்க? இந்த பொருளுடைய விலை இதுதான் சொல்லக்கூடாதான். என்ன சொல்லணும்? நீங்க கேட்கிற விலைக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லணுமா? நம்ம ஒரு விலை சொல்லுவோம், அவர் ஒரு விலை சொல்லுவாரு இல்லையா? அப்ப நம்ம என்ன சொல்லணும்? நீங்கள் கேட்கக்கூடிய விலைக்கு கட்டுப்படி ஆகாது, வேண்டும் என்றால் ரெண்டு இடத்துல விசாரிங்க அப்படிதான் சொல்லணும். சத்தியமா நான் இவ்வளவுக்கு தான் வாங்கினேன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது பொய்ன்னு நமக்கே தெரியுதா இல்லையா? நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த வார்த்தையினால் உங்கள் வியாபாரத்தில் வருகிற பரக்கத்து எடுபட்டு போகிறது என்றாங்க. சங்கைக்குரியவர்கள், அன்பானவரில் நான் கேட்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நான் செய்யக்கூடிய காரியங்கள் தான் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்க போகிறேன் என்றால் இந்த கலப்படமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற முடியுமா? நான் பொய் சொன்னேன்னு தெரிஞ்சா என்னுடைய வாடிக்கையாளரே என் முகத்தில் முழிக்க மாட்டானே. நான் ஏமாற்றி இருப்பது தெரிந்தால் என்னுடைய வாடிக்கையாளரே என்னை நிராகரித்து விடுவார் என்றால் அல்லாஹ் நம்மை அங்கீகரிப்பானா? அது நன்மையாக கிடைத்து விடுமா? யோசிக்கணுமா இல்லையா? நபியவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, மனிதன் திருந்த வேண்டும் என்றால் தன்னுடைய மனதை பக்குவப்படுத்த வேண்டும்.
மனம் பக்குவமடைந்து விட்டால் அவனுடைய உடல் அனைத்தும் பக்குவமாகிவிடும் என்று சொன்னார். அப்படின்னா நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் என்ன செய்ய வேண்டும்? என்னை நான் கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். அடுத்தவர் வந்து என்னை கேள்வி கேட்பதற்கு முன்னால், மற்றவர்கள் என்னை விசாரணை செய்வதற்கு முன்னால், மற்றவர்கள் என் பக்கம் கை நீட்டி குற்றம் என்று சொல்வதற்கு முன்னால் என் மனசாட்சி சொல்ல வேண்டும், என்னுடைய மார்க்கம் சொல்ல வேண்டும், எனக்கு வழங்கப்பட்ட அறிவுரைகள் சொல்ல வேண்டும். நீங்கள் செய்வது தவறு, நான் சரியாத்தான் இருக்கிறேன் என்கிற கன்ஃபர்மேஷனை ஒவ்வொருத்தரும் செய்யணும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய அந்தஸ்துகள் தனி செய்தி, இது பெரிய பட்டியல். அவங்களுக்கு ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்கிற ஒரு சஹாபி இடத்துல முனாஃபிக்கீன்கள் நயவஞ்சகர்களுடைய பட்டியல் இருக்குன்னு கேட்ட உடனே அவர் கூப்பிட்டார், கலீஃபா இவங்க, அந்த நயவஞ்சகர்களுடைய பட்டியலெல்லாம் கொடுங்க, மதீனால அவங்க எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம், நயவஞ்சகர்கள் இல்லாத ஒரு மதீனாவை உருவாக்குவோம் தான். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, அது ரகசியம், அதை சொல்ல முடியாதுன்ட்டாங்க. அப்படியா, இப்ப கடைசி என் பேர் அதுல இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்டா. யாரு? உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பற்றி பெருமானார் சொன்ன பல வார்த்தைகள்ல ஒண்ணு, இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேசிய பல செய்திகள் வசனங்களாக இறங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னை எப்படி யோசிக்கிறார்கள்? அப்படி யோசிக்கல, நான் ஒருவேளை அந்த பேர்ல இருக்கேனான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் என்று சொன்னால், சங்கைக்குரியவர்களை எனக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு எட்டையும் நான் எடை போட்டு பார்க்க வேண்டும். மார்க்கத்திற்கு தோதுவாக என்னுடைய சொல் செயல்கள் இருக்கிறதா என்பதை நானே விசாரணை செய்து கொள்ள வேண்டும். யார் அப்படி விசாரிக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்கிறான். குர்ஆனுடைய வாக்குறுதி, உலகத்தினுடைய பாவங்கள் பாவமான சூழல்களில் அவர்கள் சிக்கிக் கொள்வதில்லை. வல்ல நாயன் நம்மை நாமே சுய விசாரணை செய்து கொள்ளக்கூடிய அந்த கலையை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஏன்னா அல்லாஹ்ட்ட கேட்கறதுக்கு முன்னால நம்மை நாமே கேட்டுக்கொண்டால், எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் சொல்வார்கள், சூஃபிமார்கள் இடத்தில் கேட்டிருக்கிறோம், நைட் படுக்க போகும்போது காலையில இருந்து நைட்டு நடந்த வரைக்கும் யோசிக்கணுமா? இது ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் முடிஞ்சா செஞ்சு பாருங்க. காலையிலிருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் நான் என்னென்ன பேசியிருக்கேன், அதுல எதெல்லாம் சரி, சரியான வார்த்தைக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணுமா? ஒருவேளை தப்பான வார்த்தை பேசியிருந்தா அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிருன்னு சொல்லணுமா? என்னென்ன காரியமெல்லாம் செஞ்சிருக்கோம், பரவாயில்ல, தொழுதுருக்கோம், திக்ரு செஞ்சிருக்கோம், 4 பேர்த்துக்கு தர்மம் செஞ்சிருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். மேற்படியான இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லணுமா? சொல்லி பாருங்க சங்கைக்குரியவர்களே, அடுத்த நாள் நம்முடைய சொல் செயலை அல்லாஹ் மாற்றுவான்.
இல்லையா? உலகத்துல நம்ம வந்து சிரமப்படுவது அதற்கு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு இந்த உலகத்தை விட்டு பிரியணும் தானே. அதற்கான வழியை அல்லாஹ் தருகிறான். மக்களே, உங்களின் நஃப்ஸை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உலகத்தினுடைய பாவத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் வல்ல நாயன். அப்படிப்பட்ட உயர்ந்த நசீபை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சங்கைக்குரியவர்களே, வரக்கூடிய